உடையார்பாளையம் ராயல் லயன்ஸ் சங்க தலைவராக பாபு தேர்வு. இரண்டாம் துணைநிலை ஆளுநர் விஜயலட்சுமி பதவியேற்று வைத்தார். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் நவ்பால் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் உடையார்பாளையம் ராயல் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் பதவியேற்பு விழா சங்கத்தின் உடனடி முன்னாள் தலைவர் நவ்பால் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி தாளாளர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட இரண்டாம் துணைநிலை ஆளுநர் விஜயலட்சுமி அவர்கள் சிறப்புரையாற்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருளாளராக அன்பழகன், செயலாளராக வாஞ்சிநாதன், தலைவராக பாபு ஆகியோர்களுக்கு பதவியேற்று வைத்தார்.
பொறுப்பேற்றிருக்கும் லயன் பாபு அவர்களை
இதனைத் தொடர்ந்து உடையார்பாளையம் ராயல் லயன்ஸ் சங்கத்தின் சார்பில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு அரிசி மற்றும் குளிர்காலங்களில் போர்த்திக் கொள்வதற்கு போர்வை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் ஜேசுராஜ், ராஜன், ரீடு செல்வம், சாசான தலைவர் பாலசுப்பிரமணியன், ஆனந்த நாராயணன் ஆசிரியர் மற்றும் உடையார்பாளையம் ராயல் லயன்ஸ் சங்கத்தினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.